வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில குழந்தைங்க மோடிய வச்சு செஞ்ச ஸ்டோரி தான் பார்க்க போறோம். 56 இன்ச் மோடி அவர்கள் இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர். அவர் அடிக்கணும்னா கூட கொஞ்சம் பெரியவங்களா இருந்தா கூட பரவாயில்ல, பச்சை குழந்தைங்க நண்டு சுண்டக்காங்க குட்டிஸ் குட்டிஸுங்களா இருந்துகிட்டு போட்டு பொழந்திருக்குங்க. என்ன தெரியுமா தெரியுது? 56 இன்ச் மோடி லோக குரு, விஸ்வகுரு, இன்னொரு பக்கம் சௌக்கித்தார், இந்தியாவை காப்பாத்த பிறந்த அவதாரமே அவர்தான் அப்படின்லாம் பல வாக்குல உருட்டுவாங்க சங்கிங்க. ஆனா பாருங்க, நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைங்க நொட்டாங்கையில் அடிச்சு தள்ளிருச்சுங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, உங்களுக்கு ஒரு 4 வீடியோ காட்டுறேன், நொந்துருவீங்க. ஒரு பிரைம் மினிஸ்டர் ரெண்டும் பார்க்காம, ஒரு பெரிய மனுஷன் பார்க்காம யார் போட்டு பொழந்திருக்காங்கங்க. அதுல ஒரு குழந்தை கார்ல போயிட்டு இருக்கு. கார்ல போகும்போது அவங்க அப்பா கிட்ட சொல்லுது, ஒரு சிக்னல்ல நிக்கிறாங்க, அப்பா அந்த ஒயிட்டு அந்த தாடிவாலா, தாடிவாலான்னா தாடிக்காரன், எப்பா அந்த வெள்ளை தாடிக்காரன் இருக்காருல்லப்பா அப்படின்னா, யாருப்பா அந்த மேல இருக்கே அவரா அப்படின்னு அவங்க அப்பா கேட்கிறாரு. ஆமாப்பா அவர் தான் அப்படின்னு. என்னப்பா அதுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அவரு திருடன்பா. சொல்றவனுக்கு ஒரு 3.5ல இருந்து 4 வயசுக்குள்ளதாங்க இருக்கும். அவன் திருடன்பா அப்படின்னு. யாருப்பா சொன்னது உனக்கு? நான் ரீல்ஸ்ல பார்த்தேன்பா. ஆட பொடுசுங்களா, 4 வயசு கூட தாங்க, 4 வயசு மிஞ்சி போனா 4, 4.5 வயசு இருக்கும். திருடன்பா. எதுலடா பார்த்த? ரீல்ஸ்ல பார்த்தேன்பா. ஓட்சோரிப்பா அப்படின்னு சொன்னா பாருங்க. எனக்கு உண்மையிலே ஷாக் ஆயிட்டேங்க. ஏங்க ஓட்சோரின்ற வார்த்தையாவது தெரியுமா குழந்தைங்களுக்கு? போற போக்குல மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்குன்னா ராகுல் காந்தியோ எதிர்கட்சிகளோ அடிச்ச அடி எப்படி பாருங்க.
दाढ़ी वाला,
कौन?
हाँ
व्हाइट वाला दाढ़ी वाला दिख रहा ना तुमको?
हाँ, ये ऊपर में, हाँ।
हाँ, वो चोरी।
क्या करता है?
चोरी।
किसने बोला आपको? हाँ।
रील्स में।
नहीं, कहाँ देखा?
रील्स में
क्या बोल रहे थे?
देखे थे, चोरी करते हैं।
अच्छा।
बोल रहे थे रील में ये बहुत चोरी करता है।
हाँ।
एक भैया बोल रहे थे रील में ये बहुत चोरी करता है, बहुत चोरी करता है, बहुत बहुत चोरी करता है।
हाँ।
அதுல கொஞ்சம் பொம்பளை பிள்ளைங்க குட்டீஸுங்க, ஒரு 8 வயசு 7 வயசு 6 வயசுன்னு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு 5-6 குழந்தைங்க. ஒரு பத்திரிகைக்காரர் போய் கேட்ட உடனே, சார் நாங்க வந்து ராகுல் காந்தி ஃபேன் சார், எனக்கு ரஜினி ஃபேனு விஜய் ஃபேனு இந்த ஃபேன்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், ராகுல் காந்தி ஃபேனுன்னு முத முறையா கேள்விப்படுறேன். பொதுவா சினிமா நடிகர்களுக்கு அவங்க ஆட்டம் பாட்டத்தை பார்த்து தானங்க நம்ம ஃபேன்ஸ் ஆவோம். நம்ம குழந்தைங்க ஒரு தலைவரை பார்த்து ஃபேன்ஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? நமக்கு அடுத்த தலைமுறை எல்லாம் ஒரு 8 வயசு 7 வயசுனா என்ன, நம்ம குழந்தைங்க இன்னும் ஒரு 5 வருஷத்துல நம்ம பேரம்பேத்தி எடுத்துட போறோம். அப்படி பார்க்கும்போது குழந்தை பிள்ளைங்க எவ்வளவு அரசியலா நாங்க வந்து ராகுல் காந்தி ஃபேன் சார் அப்படின்றாங்க. சொன்னா அப்போ மோடிக்கு ஃபேன் இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. ஐயோ அவர் ஓட்சோரி சார், அவர் ஓட்டு திருடே சார் அப்படின்னு குழந்தைங்க முடிச்சு விட்டுருச்சுங்க. எனக்கு ஒரே சந்தோஷமா போச்சு. பாருங்களேன்.
सब राहुल गांधी का फैन है।
मोदी जी के कोई फैन नहीं।
नहीं, वोट चोर है वो।
இதுல இன்னொரு உண்மையும் செய்யணும். எல்லாரும் பெரிய அப்பர் கிளாஸ் குழந்தைங்க கிடையாது, தொழிலாளர்களுடைய குழந்தைங்க, உழைக்கிற வர்க்கத்துடைய குழந்தைங்க. அடுத்த கட்ட அரசியலை புரிய ஆரம்பிச்சிருச்சுனாலே இவங்க கிட்ட நம்ம கையை கட்டி நிக்க மாட்டோம் அப்படின்ற அரசியலையும் இந்த வீடியோ கூட நம்ம சேர்த்து புரிஞ்சுக்கணும். அதுல ஒரு சின்ன பையன், ஏங்க அவனுக்கு மிஞ்சி போனா ஒரு 9 வயசு இருக்குங்க, 9 10க்குள்ளதாங்க இருக்கும், அதை தாண்ட வாய்ப்பே கிடையாது. 8ல இருந்து 10க்குள்ள இருக்கும். ஒரு குழந்தைங்க, அவன் அவ்வளவு பேசுறான். பத்திரிகைக்காரங்க வந்து கேக்குறாங்க, அந்த பொடுசு மோடி நாட்டை கொள்ளையடிச்சிட்டாருங்க, நிதிஷ்குமாருக்கு மூளை சரியில்லைங்க, அவருக்கு புத்தி சரியில்லைங்க, அதான் அவரோட சேர்ந்துட்டு ஆடுறாரு. எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. மோடி நாட்டை கொள்ளையடிக்கிறாருன்னு சொல்றான் பாருங்க, எனக்கு ஆச்சரியங்க. PM கேர்ல கொள்ளையடிச்சாரு, அப்புறம் தேர்தல் பத்திரத்துல கொள்ளையடிச்சாரு. இப்படி ஒரு லிஸ்ட் போட்டோம்னா மோடிஜி கொள்ளையடிச்சது மலை மாதிரி வந்து நிக்கும். இது ஒரு குழந்தைங்களுக்கு தெரியுது பாருங்க, பெரிய ஆச்சரியம் பாருங்களேன்.
मोदी जी पूरे हिंदुस्तान को लूट के रख दिए हैं। अब नीतीश कुमार का दिमागी संतुलन ठीक नहीं है कि अब बिहार को चलाए, बिहार को पूरा बर्बाद करके रख दिए हैं। अब जनता उजागर हो चुकी है।
அடுத்து நடந்ததுதான் பெரிய விஷயமே. ஒரு குரூப் ஆஃப் குழந்தைங்க மோடி சோள பொம்மை செஞ்சுட்டாங்க. இந்த சோள கொள்ளையில பொம்மை செஞ்சு வைப்போம்ல, அது போல மோடியோடைய பொம்மையை செஞ்சுட்டாங்க. செஞ்சுட்டு ஆர்ஜேடியோடைய கொடியை வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்டு அந்த குழந்தைங்க பண்ண அலப்பறா இருக்கு பாருங்க. ஒரு ஓட்டுச்சோரி எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில் அந்த உருவ பொம்மையை தீயரிச்சுட்டாங்க. ஏங்க எவ்வளவு பெரிய பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு! நீ என் கல்வியை பறிச்சிருக்க, என் பொருளாதாரத்தை பறிச்சிருக்க, சுயமரியாதையான வாழ்க்கையை பறிச்சிருக்கீங்க, எங்களை நிம்மதியா வாழ விடல, இந்த மோடியா நாங்க வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைங்க விளையாடுதுங்க, அரசியலை விளையாடுறாங்க. நீங்க நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைல திருடன் போலீஸ் விளையாடுவோம், சோறாக்கி விளையாடுவோம், இந்த விருந்தாடி வர விளையாட்டு விளையாடுவோம். ஆனா பாருங்க, இன்னைக்கு இந்த குழந்தைங்க அரசியலை விளையாட்டா விளையாடுறாங்க.
बात कि वोट काहे चोरी करते हैं? हर बेरी जीतल रहता है तो वहाँ के खैनी खा के आ टोपी।
எனக்கு உண்மையில பெரிய ஆச்சரியம். பீகார்ல ராகுல் காந்தி அவர்கள் செய்த ஒரு வேலை, இந்த ஓட்சோரிய அம்பலப்படுத்தின ஒரு வேலை, குக்கிராமங்களில் இருக்கிற குழந்தைகளுக்கும் போய் அரசியல் சேர்ந்திருக்கிறது. குக்கிராமத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு அரசியல் போய் சேர்ந்திருக்கு. வீடு வீடுக்கு குழந்தைங்க ஓட்சோரின்னு மோடியை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. குழந்தைகள் அரசியலா மோடியை பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய மாற்றம். அப்ப நம்ம வேலைய நம்ம சரியா ரொம்ப கவனமா உண்மையா செஞ்சோம்னா நம்ம அரசியல் குழந்தை வரைக்கும் போய் சேரும். இதான் உதாரணமே. எனக்கு என்ன சந்தோஷம் தெரியுமா? கிராமத்துல இருக்கிற வண்டிவாசியே போகாத ஒரு சின்ன கிராமத்துக்குள்ள 4 குழந்தைங்க நின்னு அரசியல் பேசி மோடியினுடைய உருவ பொம்மை எரிக்கிறாங்கன்னா மோடி ஆட்டம் ரொம்ப நாளைக்கு நிக்காதுன்றத இந்த குழந்தைகளுடைய அரசியல் நமக்கு காட்டுதுங்க.